தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthik Mayakumar. Vladimir Putin நம்ம இந்தியாவுக்கு வந்திருக்காருல, இதை பத்தி தான் பல விஷயங்கள் பார்க்க போறீங்க. அதுவும் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காருங்க இந்திய பத்திரிகையின் ஊடகத்துக்கு. என்ன விஷயங்களை சொல்லியிருக்காருன்றீங்க. வெஸ்டர்ன் மீடியாஸ்லாம் இதை பார்த்து கண்டிப்பாக வாயடிச்சு போயிடும். வெஸ்டர்ன் மீடியாவை வச்சு செஞ்சிருக்காரு வேற. இந்த பல விஷயங்களை பற்றி தான் பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஃப்ளையிங் கிரம்லின் வேற எதுவும் இல்லை, ரஷ்ய அதிபர் vladimir Putin plus அவர் டெலிகேட்ஸு, செக்யூரிட்டி அஃபிஷியல்ஸ்னு எல்லாரும் சேர்ந்து விமானத்தில் வந்து இறங்குனாங்க பார்த்தீங்களா, அதை பற்றி தான் சொல்கிறேன். அந்த விமானத்தில் இருந்தபடி தான் ஒட்டுமொத்த ரஷ்யாவை கட்டுப்படுத்திட்டு இருக்காங்க. ஹைலைட்டில் இங்கே வந்து இறங்குனாங்க பார்த்தீங்களா, அந்த லேண்ட் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த உலகத்திலேயே அதிகப்படியாக ட்ராக் பண்ணப்பட்ட விமானம் அப்படின்ற பெருமை இந்த பயணத்தப்ப கிடைச்சிருக்கு. ஏன்னா இந்தியன்ஸ்லாம் அந்தளவுக்கு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்களே, vladimir Putin வராரு, எந்த தங்கு தடை இல்லாமல் பர்ஃபெக்டாக வந்து லேண்ட் ஆகணும் அப்படின்ட்டு. ஸோ இதனாலேயே இந்த ஃப்ளைட் ரேடார் டுவெண்ட்டி ஃபோர் சொல்லிட்டு ஒரு வெப்சைட் பார்த்துருப்பீங்களா, அதை பேஸ் பண்ணி தான் இந்த வரைபடத்தை வெளியிட்டிருக்காங்க. உலகத்திலேயேங்க, உலகத்திலேயே நிறைய மக்கள் எதிர்பார்த்தது இந்த ஒரு தருணத்தை தான். அந்த எதிர்பார்த்த தருணமாக வந்து அடைஞ்சது. யார் தெரிகிறதா? Vladimir Putin அவர்கள். நேரில் போய் அழைச்சிருக்கிறது யார் தெரியுதா? பிரதமர் modi அவர்கள். பொதுவாக உலகத் தலைவர்கள் வராங்க அப்படின்னா நம்ம இந்தியன் அஃபிஷியல்ஸ் யாராவது போவாங்க, அந்த ஹையர் அஃபிஷியல்ஸ் அமைச்சகம் லெவலில் இருக்கவங்க போவாங்க. ஆனால் இந்த முறை பிரதமர் modi அவர்களே போயிட்டு கூட அஃபிஷியல்ஸ்லாம் இந்த பக்கம் யாரும் இல்லை பாருங்க, அந்த பக்கம் இருக்காங்க. ஆனால் இந்த சைடு எப்பவுமே வருவாங்க கூட அரவணைச்சபடியே அவங்க யாருமே கிடையாது. புரோட்டோக்காலை உடைச்சிருக்காருங்க பிரதமர் modi அவர்களே. ஏன்னா vladimir Putin அவர்கள் இவங்களை modi அவர்கள் நேரில் போய் கூப்பிட்டாதான் சரியா இருக்கும்ன்றது நாம எல்லாரும் எதிர்பார்த்த விஷயம். அது அப்படியே நடந்திருக்கு. ஏன்னா இவங்க ரெண்டு பேரோட இணக்கம் இருக்குல்ல, இது பல உலக நாடு தலைவர்கள் மத்தியில என்ன இவ்வளோ க்ளோஸ் ஆயிட்டு இருக்காங்க, சரியில்லையே அப்படின்னு பேச வைக்கும். அப்பே ஏற்பட்ட காட்சிகளை நம்ம இங்கே இந்தியாவில் பார்த்துருந்தோம். வந்து லேண்ட் ஆயாச்சு, பிரதமர் modi அவர்கள் போய் இவரை அழைச்சாச்சா. இதுக்கப்புறம் ஒரே கார்ல இந்த ரெண்டு தலைவர்களும் பயணத்தை ஆரம்பிச்சாங்க.
Bhagavad Gita இருக்குல்ல, இதை ரஷ்யாவில் மொழிபெயர்த்து அதை vladimir putin அவர்களுக்கு பி எம் modi அவர்கள் கிஃப்டாக கொடுத்துருக்காங்க. இந்த பயணத்தில் இவர் வழங்கின ஒரு பெரிய கிஃப்டா இந்த கீதை புக்கு தான் பார்க்கப்பட்டுட்டு இருக்குங்க. அவரும் வாங்கிட்டார். வாங்கிட்டு படிப்பாங்கன்னு நினைக்கிறேன் ஆப்வியஸாக. ஏன்னா நம்ம தான் இங்கே ஒரு விஷயம் கையில் இருக்கிறனால அது அருமை தெரியலன்னு நினைக்கிறேன். பல விஷயங்கள் ஆன்மீகம் சார்ந்த பல விஷயங்கள் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் நம்ம வேற்று மொழி சார்ந்து நம்ம மாத்துறோம் அப்படின்னாக்கா வெளிநாடுகளில் வரவேற்பு அவ்வளோ இருக்குங்க. ஆனால் இங்கே ஓகே விடுங்க. யூனியன் மினிஸ்டர் பியூஷ் கோயல் இருக்கார்ல, அவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? நூற்றுல ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காப்புல, ரஷ்யா எப்பவுமே இந்தியா கூட தான் நிற்குது, நமக்கு மோசமான காலத்தில் நின்றுருக்கு, நாம செழிப்பாக இருக்கிற காலத்தில் நின்றுருக்கு, ரஷ்யா மாதிரி வேற அப்படின்னு இருக்க மாதிரி சொல்லியிருக்காப்புல. இது உண்மையான வார்த்தை தான். ஏன்னா அமெரிக்காலாம் நம்ம முதுகில் குத்திருக்கு. அந்த வரலாறுலாம் கண்டிப்பாக உனக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லி என்னென்ன வழியோ பண்ணாங்க. அப்போ இந்தியாவை காப்பாற்ற இருந்த ஒரே ஒரு பெரிய நாடு பார்த்தீங்கன்னா ரஷ்யா, அப்போதைய சோவியத் யூனியன். Putin அவர்கள் India Today இருக்குல்ல, அதுக்கு ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காருங்க. வேற லெவலில் பேசியிருக்காப்புல. மற்ற பத்திரிகையாளர்கள் இது போல கேள்விகளை கேட்கறாங்கன்னா பதில் சொல்லுவாரான்னு தெரியல. ஆனால் இந்த இன்டர்வியூல என்ன கேள்வி கேட்டாலும் பட்டு பட்டு பட்டுன்னு பதில் சொல்றாரு. உலகளாவே நிறைய மேற்கத்திய ஊடகங்கள்லாம் இருக்குல்ல, அவங்க மேற்கத்திய பத்திரிகைகள் எல்லாரும் இப்போ எங்கிருந்து செய்தி எடுக்கிறான்னு நினச்சிட்டு இருக்கீங்க? இங்கிருந்து. எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தீங்களா? இந்திய ஊடக இந்திய பத்திரிகை துறைக்கு ஒரு பெரிய பெருமைன்னு இந்த இன்டர்வியூ சார்ந்து சொல்லலாம். அவர் சொல்லியிருக்க மேட்ரு நிறைய இருக்குங்க. அது எல்லாத்தையும் முடிஞ்சளவு கிறிஸ்பாக உங்ககிட்ட கொண்டு வரேன். முதல்ல இந்தியாவை பற்றி ஆரம்பிக்கிறார். ஆக்சுவலாக இப்போ நான் சொல்ல போகிறதெல்லாம் Putin சொல்லியிருக்க விஷயம். ஆனால் ஏதோ ஒரு இந்திய பிரதமர் சொன்ன மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இந்தியா ஒரு மிகச்சிறந்த சக்தி வாய்ந்த நாடுன்னு சொல்லிட்டு பிரிட்டன் காலனித்துவ நாடு கிடையாதுன்றாரு. சம மேட்டர்ல இதுவே. இந்தியா இந்த சுதந்திரம் வாங்கின பிற்பாடு அதோட எழுச்சி அடைஞ்சது பார்த்தீங்களா, அது ஒரு அற்புதம், அது ஒரு மிராக்கலை நான் பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்றாரு. இந்தியா கிட்டத்தட்ட எழுபத்தேழு ஆண்டுகளை டெவலப் ஆயிருக்குல்ல, அது அவ்வளோ கிரேட்டா இருக்குங்க. ஒரு நாடு எப்படி இந்த அளவுக்கு மேலே வர முடியும் அயராத உழைப்பால் அப்படின்றத நான் இந்தியாவை வச்சு பார்க்குறேன்றாரு Putin அவர்கள். நம்மளோட கனெக்ஷன் இருக்குல்ல, இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில இருக்க கனெக்ஷன், அது சும்மா போகிற போக்கில் இருக்கிற கனெக்ஷன்லாம் கிடையாதுப்பா. மற்ற நாடுகள் கிட்ட மேக்சிமம் இருக்கல அது போலாம் கிடையாதுப்பா. இதயம் டு இதயம், ஹார்ட் டு ஹார்ட்னு சொல்கிறாருங்க. அந்த அளவுக்கு நெருங்கிய கனெக்ஷன் தான் நம்ம ரெண்டு நாடுகளுக்கும்.
சில பேர் இந்தியாவோட வளர்ச்சி இருக்குல்ல, இந்தியா நிறைய விஷயங்கள்ல ஆளுமை செலுத்துகிற விதம் இருக்குல்ல, இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணதில் அது பிடிக்கலப்பா, அவங்களுக்கு அந்த விஷயம் பிடிக்கல அப்படின்றாரு. யாரை சொல்கிறாரு நினைக்கிறீங்க? ஓகே ரைட் விடுங்க, நீங்களே கண்டுபிடிச்சிருப்பீங்க. இந்தியா இருக்குல்ல, இது ரஷ்யாவோட ரிலையபிள் பார்ட்னர்னு சொல்கிறாரு. நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து எனர்ஜி சார்ந்த இந்தியா இந்த ஆயில் வாங்குறது மற்ற விஷயங்கள்லாம் பண்ணுது பார்த்தீங்களா, அதில் இந்திய நிறுவனங்களை ரஷ்ய நிறுவனங்கள் அந்தளவுக்கு ரொம்ப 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 உறுதிப்பட பார்ட்னராக பார்த்துக்கிட்டு இருக்காங்க இப்போ வரைக்கும். இந்தியா கூட ரஷ்யாவுக்கு இருக்க அந்த ரிலேஷன்ஷிப் இருக்குல்ல, இது ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒன்று. நாம் எப்போவுமே இந்தியா கிட்ட இருந்து ஒரு விஷயம் வருதுனாக்கா அதுக்கு தான் ப்ரையாரிட்டி கொடுப்போம், வேல்யூ பண்ணுவோம், இந்தியா ஃபுல்லாக வேல்யூ பண்ணுவோம். நாம் மற்ற நாடுகளுக்கு எதனா விற்போம், ஆயுதத்தை விற்கிறது மற்ற விஷயம் விற்கிறது அப்படின்ட்டு இந்த ட்ரேடு சார்ந்து நடக்கிறது. ஆனால் இந்தியா கிட்ட நம்ம எதனா பொருளை கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அது ஜஸ்ட் செல்லிங்னு மட்டும் நினச்சிடாதீங்க, மற்ற நாடுகள் கிட்ட பண்ணுற மாதிரி. இது ஷேரிங் அப்படின்றாரு, பகிர்ந்துக்கிறது. அதாவது இந்தியாவை நம்பி ரஷ்யா அதோட டிசைனே கொடுக்கும். கொடுத்து இப்படி டிசைன் இருக்கு, நம்ம பண்ணிட்டோம் ஆல்ரெடி ஒன்று இங்கே, இதே போல் இந்தியாவில் பண்ணலாமே அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். அது இந்தியன்ஸ் ஃபுல்லாக பண்ண ஆரம்பிப்பாங்க. ரெண்டு பேரோட தயாரிப்பு அது வந்து நிற்கும். இது மாதிரி நாங்கள் எத்தனை பேரோட நம்பி கொடுக்க முடியும், எங்களோட நாலேஜ் எப்படி ஷேர் பண்ண முடியும் நம்பி? ஆனால் இந்தியா கிட்ட பண்ணுவோம், அந்த அளவுக்கு நாங்கள் இந்தியாவை நம்புறோம்னு ரஷ்யா சொல்லியிருக்குங்க. It means Putin அவர்கள் சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப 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 ரேரான ஒரு விஷயம். இந்த மிலிட்ரி டெக்னாலஜிக்கல் கோஆப்ரேஷன் இருக்குல்ல, இதை ரஷ்யா வேற எந்த நாடுகிட்டே அவ்வளோ சீக்கிரம் நம்பி பண்ணிடாது, இந்தியா கிட்ட பண்ணும். ஸோ ரொம்ப ரேர்னு சொல்றாரு Putin அவர்கள். சரி ப்ரோ, இந்த அளவுக்கு Putin சொல்றாருன்னா நம்ம தானே அப்படி உருவாக்கியிருக்கோமான்னு கேட்டீங்கன்னா, பிரம்மோஸ் உதாரணமாக எடுத்துக்கங்க. சரி பிரம்மோஸ் விடுங்க, டி நைன்டி டேங்க்ஸ் இருக்குல்ல, இந்த உலகத்தோட தலை சிறந்த டேங்க்ஸ்லேயே இது ஒன்று, ரொம்ப ரொம்ப முக்கியமான டேங்க்கு. ஆக்சுவலாக இந்த டேங்கை யார் மேனுஃபேக்சர் பண்ணுறதுன்னு நினைக்கிறீங்க? நம்ம இந்தியா தான். அதை போட்டு நீங்கள் ரொம்ப பெருமையாக சொன்னார். நம்ம டி நைன்டி இருக்குல்ல, நம்மன்ற சொல்கிறாப்புல, நம்ம டி நைன்டீன் டேங்க்ஸ் இருக்குல்ல, அதுதான் வேர்ல்டில் பெஸ்ட் டேங்க்னு கண்டிப்பாக பேரே எடுக்கும். இது மிலிட்ரி கொலாபரேஷன் நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதை தாண்டின விஷயங்க. நான் இந்தியா எப்பவுமே அப்படி தான் பார்க்குறேன். இது இதோடு நிற்காது, இன்னும் அடுத்தடுத்த லெவலுக்கு மேலே மேலே போயிட்டே இருக்கும். நம்ம ரெண்டு நாடுகளோட மிலிட்ரி கமாண்டர்ஸ் இருக்காங்களே, அவங்க என்னமா வேலை பார்க்குறாங்க, கிரேட் ஜாபை ரெண்டு தரப்பும் பண்ணிட்டு இருக்காங்க. இந்தியா ரஷ்யாவோட உறவு இருக்குல்ல, இது எப்பவுமே மற்றவர்களை காயப்படுத்தாத உறவுன்னு சொல்கிறது. இதை நீங்கள் முக்கியமாக கவனிக்கணும். ஏன்னா நேட்டோன்ற அமைப்பை உருவாக்குனது காரணமே என்னங்க, டிஃபென்ஸ்ன்ற பேரில் நாளைக்கு என்ன வேணாலும் வேலையை பார்ப்பாங்க அந்த முப்பத்தி ரெண்டு தரப்பும் சேர்ந்து. ஆனால் ஒரு Putin சொல்லியிருக்க விஷயம், இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் எவ்வளோ நெருக்கன்றது உலக நாடுகளுக்கே தெரியும். இந்தியா கூடனா நம்ம வருவோம், அதாவது நாங்கள் ரஷ்யா வருவோம், ரஷ்யா கூட இந்தியா வந்து நிற்கும். அப்பேற்பட்ட உறவுல இதை நம்ம பயன்படுத்தி வேற எந்த நாட்டனா கஷ்டப்படுத்திருக்கோமா? இல்லை அப்படின்றாரு. உண்மை அதுதான். ஒரு நாட்டை கூட நம்ம கஷ்டப்படுத்தினதில்லை நம்ம ரெண்டு பேரோட உறவை வச்சு. இந்த அடிஷ்னல் கூட்ஸ் இருக்குல்ல, இதை நாங்கள் இதுக்கப்புறம் இந்தியா கிட்ட அதிகமாக வாங்க போகிறோம்னு சொல்கிறாரு. இதில் எனக்கு தெரிஞ்சு இந்த இறைச்சியாக இருக்கட்டும், இன்னும் மற்ற உணவுத்துறை சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், அதெல்லாம் இனிமேல் அதிகமாக இந்தியாவிலேருந்து ரஷ்யாவுக்கு போகும் போல இருக்குங்க. அமெரிக்கா கட்டையை போட ஞாபகம் இருக்கா? அந்த டைமில் நாம் டைவர்சிஃபிகேஷன் சார்ந்து யோசித்த நாடு ரஷ்யா தான். ஸோ அதை Putin அவர்களையும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ட்ரேட் இம்பேலன்ஸ் இருக்குல்ல, இதை ஈக்குவல் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்தியா கிட்ட இருந்து அதிகமான பொருட்களை வாங்குற மாதிரி இருக்கும், நம்ம கிட்ட தான் வாங்கிட்டு இருக்காங்களே, எல்லாமே ஈக்குவல் ஆகிடும். இது வரைக்கும் பிரிக்ஸ் கரன்சியை உடனே உருவாக்கி கொண்டு வரணுன்ற திட்டம் என்கிட்ட இல்லைப்பா அப்படின்ட்டாரு. பிரேக்கிங் நியூஸ் மக்களே, இது பிரிக்ஸ் கரன்சி இப்போதைக்கு சீக்கிரம் வராதுன்ட்டாப்ல.
ஏன்னா எல்லாத்துக்கும் டைம் வேணும்ப்பா, அவசர அவசரமெல்லாம் ஒன்றத்தை பண்ணிட முடியாது. இந்த யூரோப் ஏற்கனவே சிங்கிள் கரன்சி சார்ந்து கஷ்டப்படும் இந்த யூரோ வச்சுக்கிட்டு, இதை தாண்டி இது வந்துருச்சுன்னா அவ்வளோதான், அது கதை முடிஞ்சிடும். அதனால் அவசரப்பட வேணாம், கொஞ்சம் போட்டோம் அதுக்கப்புறம் பார்க்கலாம்னு சொல்றாரு. ஸோ பிரிக்ஸ் கரன்சி சார்ந்த ஒரு பெரிய அப்டேட்டை தான் இது உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த யூரோப்போட பொருளாதாரம் இருக்குல்ல, அது ஸ்தம்பித நிலைக்கு மந்த நிலைக்கு போகிறப்ப கூட இந்திய பொருளாதாரம் அப்படி எழுந்து நிற்குது. இந்த மேஜிக்லாம் எல்லா நாடுகளாலையும் பண்ண முடியாது, இந்தியாவால் சாத்தியமாக இருக்கிறதா vladimir Putin மூச்சுக்கு முன்னூறு முறை இந்தியா பற்றி எப்படி பேசியிருக்காரு. அமெரிக்கா ஓட்டு குத்துட்டாருங்க, போகிற போக்கில் அமெரிக்கா வச்சு செஞ்சுட்டு இருக்காப்புல. என்ன தெரியுமா சொல்றாரு Putin? ஏங்க அமெரிக்கா மட்டும் ரஷ்யா கிட்ட இருந்து, அதை எங்க கிட்ட இருந்து இந்த நியூக்ளியர் ஃபியூல் இருக்குல்ல அதை வாங்குறாங்க. எதுக்காக? அவங்களோட நியூக்ளியர் பவர் பிளான்ட்ஸ்க்காக எங்க கிட்ட இருந்து வாங்குறாங்க. கேட்டா ரஷ்யா மேலே தடை போட்டிருக்கோம், நீங்க மட்டும் ஏன் வாங்குறீங்க அந்த இதுன்னு உலக நாடுகளை பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்காங்க. அமெரிக்காவுக்கு இது போல எங்க கிட்ட இருந்து இதை வாங்குறதுக்கு உரிமை இருக்கு அப்படின்னா இந்தியாவுக்கு மட்டும் ஏன் இல்லாம நீங்க வாங்கினா என்ன தப்பு அப்படின்னு யார் கேட்குற கேள்வியை vladimir Putin இங்க இந்தியாவில் வந்து கேட்டிருக்காரு. இதுக்கப்புறம் நேட்டோ, அதை பற்றியும் சில விஷயங்கள் சொன்னாப்ல. நேட்டோ பார்த்தீங்கன்னா ரஷ்யாவுக்கும் த்ரெட்டு, யூரோப்புக்கும் த்ரெட்டு, எப்போ வேணாலும் பிரச்சனை கிரியேட் பண்ணி விட்டு போயிடுவாங்க. இந்த நேட்டோவை பொறுத்தவரை ரஷ்யாவோட செக்யூரிட்டி இருக்குல்ல, அது எப்படியாவது காலி பண்ணுப்பா, இதைத்தான் ஒரு முழு முதற் நோக்கமாக கொண்டு செயல்படுறாங்க. யுக்ரைன் மட்டும் நியூட்ரலாக இருந்துச்சுன்னு வைங்க, நான் நேட்டோ பக்கமாக போக மாட்டேன் இந்த பக்கமாக போக மாட்டேன் நடுநிலையாக இருந்தாங்கனாக்கா நாங்களே பாதுகாப்பு கொடுப்போங்க யுக்ரைனுக்கு. ஆனால் சொல்கிறத கேட்டாங்களா? நான் அவ்வளோ சொன்னேன் வேணாம் நேட்டோவில் சேராத அப்படின்ட்டு, ஆனால் சேருவேன்னு அடம் பிடிச்சாரு. அவ்வளோதான், அந்த கான்ஃப்ளிக்ட் ஆரம்பிச்சிருச்சு. ஏதோ இந்த யுக்ரைன் வார நான் தான் ஆரம்பித்தேன் நான் தான் ஆரம்பிச்சேன்னு பல பேர் சொல்கிறாங்களே, நான் எங்கே ஆரம்பித்தேன்? நான்லாம் இந்த கான்ஃப்ளிக்ட் ஆரம்பிச்சு வைக்கல, ஆரம்பிச்சு வச்சது இன்ஃபேக்ட் யுக்ரைன் பஞ்சு பாருங்க ஒரு வேலை நேட்டோவில் சேர போறேன்னு, அதுதான் காரணம்னு சொல்கிறாரு. இன்னொரு மேட்டர் இங்கே ஓப்பன் பண்ணியிருக்காரு. அடுத்த பிரேக்கிங் நியூஸ் இதுதான். டான்பாஸ் இருக்குல்ல, இதை கம்ப்ளீட்டாக லிபரேட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காருங்க. யுக்ரைனோட பகுதி டான்பாஸ், அதை பற்றி ரஷ்ய அதிபர் இங்கே இந்தியாவில் பேசியிருக்காப்புல. லிபரேட் பண்ண போறோன்னா சுதந்திர நாடாக அறிவிக்க போறாங்க அப்படின்னு நினச்சிக்காதீங்க, ரஷ்யாவோட பகுதியை அனெக்ஸ் பண்ணிடுவாங்க, அதான் அவர் இங்கே மென்ஷன் பண்றாரு. இதுக்கப்புறம் கேள்வி கேட்கப்பட்டுச்சு, எங்க இந்த ட்ரம்ப் யுக்ரைன் வார நிறுத்தணும் நிறுத்தணும்ட்டு எவ்வளோ ட்ரை பண்றாருல, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அவர் உண்மையிலே ட்ரை பண்றாரா அப்படின்னு கேட்டதுக்கு Putin சிரிச்சிட்டே பதில் சொன்னாருங்க. சேச்சே தலைவனை சந்தேகம்லாம் படாதீங்க, ட்ரம்ப் சரியாக தான் பண்ணிட்டு இருக்காராம். Putin அவர்களையும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக ரொம்ப சின்சியராக அவர் யுக்ரைன் போரை எப்படியாச்சும் முடிச்சு வச்சு அமைதியை கொண்டு வரணும் தாங்க விரும்புறாரு நம்ம ட்ரம்ப்பு. ஜென்யூனாக அவர் ட்ரை பண்ணுறாரு, அதை நான் ஒத்துக்கிட்டாங்கன்னா ரொம்ப ஜென்யூனாக ட்ரை பண்ணுறாரு. ஏன்னா இங்கே பல உயிர்கள் போயிட்டு இருக்குல்ல, அதை தடுக்கணும்னு நினைக்கிறாரு. நல்ல மனுஷன் தான் பேசிக்காக அவர். ஆனால் இந்த எக்கனாமிக் அண்ட் பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்ட் இருக்குல்ல, அதுவும் இதுக்குள்ளே இருக்குது, நீங்கள் அதை மறந்துடக்கூடாது அப்படின்றாரு. கரெக்டாக பாயிண்ட்டை பிடிச்சிருக்காருங்க Putin. ஏன்னா ட்ரம்ப் அமைதி அமைதின்னு பேசிட்டு இருக்காருல, அதுக்கு இன்னொரு பேக் போன் இருக்க காரணம் என்ன தெரியுமா? யுக்ரைனில் இருக்கிற அந்த நில வளம் இருக்கு பாருங்க, நிறைய கனிமங்கள், அது எல்லாத்தையும் எடுக்கணும். ரேர் எர்த் மெட்டீரியல்ஸ் இருக்குல்ல, அது அங்கே அவ்வளோ கொட்டி கிடக்கு.
இதுக்கு சிம்பிளாக ட்ரம்ப் சொன்ன விஷயம், ஏப்பா இந்த கான்ஃப்ளிக்ட்ல உனக்கு நாங்கள் அவ்வளோ செலவு பண்ணிட்டோம், அவ்வளோ காசு கொடுத்துருக்கோம், அவ்வளோ வெப்பன்ஸை கொடுத்துருக்கோம், பதிலுக்கு அண்ணன் நீங்கள் என்ன பண்ண அப்படின்னு ஜெலன்ஸ்கி கிட்ட கேட்டு கடைசியில் அமெரிக்காவுக்கு யுக்ரைனுக்கு இடையில அந்த ரேர் எர்த் மெட்டீரியல்ஸை ஃபுல்லாக எடுக்கிறது சார்ந்து ஒப்பந்தம் போடப்பட்டுச்சு. அதைத்தான் Putin இங்கே சொல்றாரு. அவர் அமைதிக்காகன்னு ட்ரை பண்ணுறாருன்னு சொல்லலாம், இன்னொரு பக்கம் எக்கனாமிக் அண்ட் பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்ட் உள்ள இருக்குன்றதை நம்ம கவனிச்சிக்கணும்னு அவர் தெளிவாக இங்கே சொல்லிடுறாரு. அடுத்த விஷயம், இந்த வெஸ்டர்ன் நியூஸ் பேப்பர்ஸ் இருக்குல்ல, அப்புறம் அங்கே இருக்க மீடியாக்கள் இருக்காங்களே, அவங்கெல்லாம் ஃப்ரீக்வெண்ட்டாக ஒரு விஷயத்தை கிளைம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அது என்ன, சோவியத் யூனியன் இருக்குல்ல, பழைய சோவியத் யூனியன், பிளவுபட்ட சோவியத் யூனியன், அதை திரும்ப கொண்டு வர நான் ஏதோ ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு ஒரு ப்ரொபகண்டாவெல்லாம் செட் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கான்னு Putin சொல்கிறாருங்க இந்தியாவில். நான் எக்ஸ்பிளைன் பண்ணலாம், ஆனால் கேட்க தயாராக இருக்கவங்களும் எக்ஸ்பிளைன் பண்ணலாம். அவங்கெல்லாம் காது கொடுத்து கேட்கவே மாட்டாங்களே, அப்புறம் அவங்களுக்கு எதுக்கு நான் உட்காந்துக்கிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கணும், நான் ஒரு நாட்டோட அதிபர், நான் எதுக்கு அவங்களை எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னு கொஞ்சம் ஆவேசப்பட்டு பேசினாப்புல இந்த இடத்துலலாம். அவங்க அவங்களோட டாமினன்ஸ் இருக்குல்ல, அவங்களோட மொனோபோலி இருக்குல்ல, இந்த வெஸ்டர்ன் மீடியா அண்ட் வெஸ்டர்ன் பத்திரிகைகளோட அந்த ஒரு மொனோபோலி இருக்குல்ல, இது எல்லாமே மக்களை திசை திருப்புற மாதிரி இருக்கு தப்பா ரஷ்யாவுக்கு எதிராக. இதை அவங்க இப்படி பண்ணக்கூடாதுங்க, மக்கள் நம்பி செய்திகளை பார்க்குறாங்கன்னா அவங்க இப்படிதான் செய்தி போடுறது அப்படின்னு இங்கே உட்காந்து அவர் அந்த அளவுக்கு பேசியிருக்காரு vladimir Putin அவர்கள். இதெல்லாம் தாண்டி காசா மேட்டரை பற்றியும் சொல்லியிருக்காப்புல. காசான்றது ஒரு காம்ப்ளெக்ஸான இஷ்யூங்க. இது ரொம்ப சீக்கிரமால நம்ம முடிவெடுத்துடலாம் முடியாது, முடிவெடுக்கணும், பட் ரொம்ப சீக்கிரமே முடிவெடுத்துட முடியாது. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் பாலஸ்தீன மக்கள் இருக்காங்களே, அவங்க தான் அந்த காசா நிலத்தை ஆளணும்னு சொல்றாரு vladimir Putin அவர்கள். பெரிய ஸ்டேட்மெண்ட் இது. இது மட்டும் இல்லை, பாலஸ்தீன தனிநாடுன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, நான் எப்பவுமே அதை சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு கேஷுவலாக சொல்லியிருக்காருங்க இங்க. இதுக்கு நடுவில் கான்ட்ரவர்சான ஒரு விஷயம், அதுக்கும் vladimir Putin அவர்கள் பதில் கொடுத்துருக்காங்க. என்னன்னா, இந்த சீன அதிபர் இருக்கல ஷி ஜின்பிங், இவருக்கும் vladimir Putin அவர்களுக்கு இடையில நடந்த ஒரு ஹாட் மைக் கான்வர்சேஷன் இது லீக் ஆயிடுச்சுங்க வெளியே. அது என்ன மேட்டர்னா, Putin அவர்கள் இன்னும் பல வருஷங்கள் உயிரோடு வாழ விரும்புறாரு. அதனால அவரோட உள்ளுறுப்புகள் இருக்குல்ல, இதை சார்ந்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ணாக்கா ஒரு நூத்தி ஐம்பது வருஷங்கள் இருக்க உயிரோடு இருக்கலாம். இவர் மட்டும் இல்லை, இன்னும் பல பேரும் முக்கியமான தலைகள் சார்ந்து நம்ம உயிரோடு வச்சிருக்கலாம்னு ஒரு விஷயம் பேசினதா அந்த ஆடியோ லீக் ஆச்சா. இதை பத்தியில எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காப்ல. என்ன சொல்றாரு, ஏங்க மனுஷனோட இந்த வாழ்ற காலம் இருக்குல்ல, இதை நாம இப்ப இருக்க அட்வான்ஸ்டு ஹெல்த் கேரை பயன்படுத்தி அதிகரிச்சிக்க முடியும். ஆனா இம்மோர்டாலிட்டி அப்படின்ற ஒரு நிலை இருக்குல்ல, அதாவது சாகா வரம், கிட்டத்தட்ட மனுஷன் சாகாமே இருக்கிறது, இதெல்லாம் பண்ண முடியாதுங்க அப்படின்றாரு. எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தீங்கன்னா இங்கே ரிவீல் பண்ணியிருக்காரு, இதெல்லாம் பண்ண முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் கடவுள் மட்டும்தான் அழியாதவர், மற்றபடி இந்த உலகத்துல எல்லாமே முடிவுக்கு உள்ளானது தான். நான் நீங்கள் எல்லாரும் உட்பட நமக்கெல்லாம் ஒரு முடிவு இருக்குதான். இந்தியாவோட இன்ஃபன்ட் மொர்டாலிட்டி இருக்குல்ல, இதை இந்த அளவுக்கு நீங்கள் குறைச்சிருக்கீங்க பாருங்க, அதெல்லாம் பெரிய விஷயங்க. இந்தியாவில் எந்த அளவுக்கு மெடிக்கல் எஃபர்ட்ஸ்லாம் பயங்கரமாக எடுத்துட்டு இருக்கீங்க, கிரேட்டாக இருக்குது அப்படின்றதுக்கு இதெல்லாம் ஆகச்சிறந்த சான்று அது இதுன்னு vladimir Putin அவர்கள் அந்த சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வச்சது மட்டும் இல்லாமல், இந்தியாவில் அந்த குழந்தை பிறப்பப்ப உயிரிழப்புகள் இருக்குல்ல, இதில் நாம குறைச்ச விஷயம் சார்ந்து இந்த அளவுக்கு பெருமையாக பேசியிருக்காப்ல. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் மனசுல ஒரு வினாதான் இருக்கு. முடிஞ்சதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க.
ரஷ்யாவை மட்டுமே துணைக்கி வச்சிருக்கிறது இந்தியாவுக்கு சாதகமான விஷயம் நினைக்கிறீங்களா? அப்படி இல்லைன்னா டைவர்சிஃபிகேஷன், அமெரிக்காவோட உதவியும் நம்மளுக்கு கண்டிப்பாக தேவை. அவங்களையும் ஃபுல்லாக முறைச்சிக்காம கொஞ்சம் ட்ரேட் டீல்ஸாக இருந்து ட்ரம்ப் மனசு சந்தோஷப்படுற மாதிரி நாம நகரணும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா நீங்கள் ஒரு நாட்டு தலைவரை மட்டும் இவங்க இருந்தால் போதும் அப்படின்னு மனப்பான்மை வச்சுக்கிட்டோம்னாக்கா ரிஸ்க் தான். இதனால தான் இந்த விஷயத்தை பற்றி உங்கள்கிட்ட டேரெக்டாக கேட்குற மக்களே. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.